Super kick by Owens. Pop up powerbomb. KO. Well, I think KO gave us all a scare there, but Owens staring a hole through A-Town Down Under.
KO was good as gold tonight. You and I were just a pair of cynics. He did nothing wrong. But he certainly got into the head of Cody Rhodes.
You want the old KO? You want the old KO?
Oh, look out!
Pop up powerbomb.
எப்படி ஒரு நிமிஷத்துக்கு வீடியோ பார்த்தீங்களா? So almost heel turn confirm நம்மளுடைய கெவின் ஓவன்ஸோடது. ஸோ அது எதுக்கு கன்ஃபார்ம் ஆகணும், எதுக்கு ப்ரோ நம்ம கெவின் ஓவன்ஸ் வந்து ஹீல் டர்னாக மாறணும்? ஸோ அப்படி WWE என்னெல்லாம் டீஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஸோ அப்படின்னு முழு விவரங்களோட நம்ம இன்னைக்கு வீடியோ பார்த்துட்டு, ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டும் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துக்கிட்டு, ஸோ இந்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான wrestling news and content one notification வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கெவின் ஓவன்ஸ் ஹீல் டர்னாக மாறதுக்கு முக்கியமான காரணமே பேஷ் இன் பெர்லினில் நடக்கக்கூடிய மேட்சுக்காக தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் எப்படி WWE book பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஸோ கோடி ரோட்ஸு வின் பண்ணுற நேரம் சரி, சாம்பியன்ஷிப்பெல்லாம் டிஃபெண்டிங் பண்ணுற நேரம் சரி, சீட்டிங் வரும்போதெல்லாம் ரேண்டி ஆர்டனா கெவின் ஓவன்ஸும் வந்து காப்பாற்றுறாங்க. ஸோ அதேமாதிரி தான் சோலா சிக்காவட்டா இருந்து கடைசியாக வந்து நம்ம ஸோ பிளட் லைன்லேருந்து காப்பாற்றுனா நம்ம கெவின் ஓவன்ஸு. ஸோ அப்படி சேவ் பண்ண நேரம் நம்ம கோடி ரோட்ஸ் எப்படி நினச்சாருன்னா, ஸோ இவன் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுறானே, ஸோ இவனுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்தா அப்படிங்கிற ஒரு நல்ல மனசுனால தான் பார்த்தீங்கன்னா மனுஷன் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சு, அதாவது நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன்னு சொல்லி ஸோ அந்த மேட்சை ஒத்துக்கிட்டார். ஸோ அந்த மேட்சை கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் வந்து இந்த மக்கள் மத்தியில் ஒரு சின்ன எதிர்பார்ப்பு என்னென்னா, ஸோ இந்த மேட்ச் எப்படி தான் இருந்தாலுமே நம்ம கோடி தானப்பா ரீட்டைன் பண்ண போகிறாரு, ஸோ இதில் என்ன ஸ்பெஷலாக இருக்க போது, இதை எதுக்கு பேஷ் இன் பெர்லினில் புக் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கெவின் ஓவன்ஸுக்கு வாய்ப்புங்கிறது ரொம்ப நாள் தள்ளி போயிடுச்சு. ஸோ அவருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு கான்செப்ட்னால தான் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிருக்குது.
ஸோ இருந்தாலும் இந்த மேட்ச்சில் நம்ம நினச்ச மாதிரி கோடி ரோட்ஸ் ரிட்டர்ன் பண்ணுவார், நம்ம கெவின் ஓவன்ஸ் தோப்பார். ஸோ இப்படி மட்டும் அன்றைக்கி மேட்ச் நடந்து முடிஞ்சுன்னா ஏதோ ஒரு வெத்து மேட்ச் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் மூமெண்ட் எதுவுமே இருக்கிறது. ஸோ அதுக்காக இதில் ஒரு விஷயம் இருக்கணும், கெவின் ஓவன்ஸ் வந்து ஹீல் டர்னாக மாறணும். ஸோ இது மட்டும் தான் கான்செப்ட். ஸோ இதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஸோ WWE நிறைய விதமான டீசர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படி என்ன டீசர்ஸ்லாம் நடந்திருக்கு, ஸோ டீகோட் பண்ணுவோம். ஸோ ஹைட் அண்ட் டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லுவோம்ல. ஸோ மறைஞ்சு இருந்து நம்ம கெவின் ஓவன்ஸ் வந்து நிறைய விதமான ஹீல் டர்னுக்கான சிக்னல் கொடுத்தாருல. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ஃபர்ஸ்ட்டில் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து ட்ரெஸ் கோடு தான். அதாவது நம்ம கெவின் ஓவன்ஸ் வந்து, அதாவது கோடி ரோட்ஸ் வந்து பிளட் லைன் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்க நேரம் கெவின் ஓவன்ஸு சடனாக வந்து அவரை சேவ் பண்ணுவார். ஸோ அப்போ அதுக்கப்புறமா தான் சேவ் பண்ணதுனால தான் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸு ஸோ நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன்னு சொல்லி அந்த மேட்ருகள்லாம் நடந்து. ஸோ அந்த டைமில் நான் உங்களுக்காக கஷ்டப்பட்டு அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துருக்கேன் பாருங்களேன். ஸோ அந்த செக்மெண்ட்டில் பாருங்கள், நம்ம கெவின் ஓவன்ஸோட டிஷர்ட் வந்து ஃபுல் ப்ளூ கலரில் தான் இருக்குது. ஸோ எந்த இடத்துலையுமே ஒரு ரெட் கலர்லேயே இல்லை. ஸோ மேட்ச் அன்னைக்கு கன்ஃபார்ம் அது வரைக்கும் பண்ணலை. ஸோ அது வரைக்குமே அவரோட டிஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் தான் அந்த KO print out print just keep fighting. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் தான் இருக்குது. ஸோ அது வரைக்குமே அவர் செக்மெண்ட் வரைக்கும் ப்ளூ கலரு, ஷூ கூட ப்ளூ கலர். ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா அவர் அன்னைக்கு வந்திருந்தார். ஆனால் இந்த மேட்சை எப்போ கன்ஃபார்ம் பண்ணாங்களோ, ஸோ அதுக்கப்புறத்துலேருந்து நம்ம அந்த ரெட் கலரோட ஃபுட்டேஜை பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு டைம் அவர் ரெட் ஷர்ட்டை யூஸ் பண்ணது போன வாரம் தான். போன வாரம் நடந்த ஸ்மாக் டவுனில் கோடி ரோட்ஸும் கெவின் ஓவன்ஸும் ஒரு டீமாக அணைஞ்சு ஆஸ்டின் திரி அண்ட் கிரேசன் வாலரை பார்த்தீங்கன்னா எதிர்கொண்டிருப்பாங்க. ஸோ அதோட அந்த ஒரு பர்டிகுலர் வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அப்போவே பார்த்தீங்கன்னா அது ஒரு ஷர்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா கேஓன்னு சொல்லி பிரிண்ட் போட்டு பார்த்தீங்கன்னா அவரோட ஃபஸ்ட்டு டீஸாக போன வாரம் கொடுத்துருந்தாரு நடந்த மேட்ச்சில். ஸோ அது கூட சரி சட்டை ஆனால் அன்னைக்கே நான் சொல்லிட்டேன் அவர் ஹீல் டர்னோட அந்த அறிகுறி வந்துடுச்சுன்னு. ஸோ ரெண்டாவது டீஸ் பார்த்தீங்கன்னா பெரிய டீஸ் இந்த வாரம் நடந்த ஸ்மாக் டவுன் ஃபுல்லாகவுமே கெவின் ஓவன்ஸை ஹீல் டர்னாக காமிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டில் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னே ஒரு 3 விதமான வீடியோஸை அதில் கனெக்ட் பண்ணோம்ல. ஸோ அதிலே மோஸ்ட்டாக புரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ அந்த 3 வீடியோவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான டீகோடிங்கை பார்த்துருவோம். ஸோ அந்த விதத்தில் வந்து ஃபஸ்ட்டு டீகோடிங் என்னென்னா, போன வாரமாவது கெவின் ஓவன்ஸ் வெறும் ஷர்ட்டை மட்டும் தான் ப்ளைனாக அந்த ரெட் கலரில் போட்டு வந்திருந்தாரு. ஆனால் இன்றைக்கி ஃபுல் ரெஸ்லிங் கியர் முழுக்கமே அவர் ரெட் கலரில் தான் போட்டு வந்திருக்காரு. ஷர்ட்டில் அந்த கேஓ அப்படிங்கிறதா ரெட்டு, அதேமாதிரி அந்த அவரோட டவுசர்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலரில் கோட்டிங் இருக்குது. ஷூ கூட ரெட்டில் தான் போட்டிருக்கிறாரு. இதுவுமே முழு டீஸ் தான். ஸோ அடுத்ததாக கோடி ரோட்ஸை நம்ம கெவின் ஓவன்ஸ் அட்டாக் பண்ண பார்க்குற ஒரு டீஸ் தான். ஸோ அதை போன வாரமே பார்த்தீங்கன்னா பெல்ட்டு கீழே கிடக்க நேரம் நம்ம கோடி எடுக்க போன நேரம் சடனாக நம்ம கெவின் ஓவன்ஸ் அதை எடுத்திருப்பாரு. ஸோ அந்த சீனே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வேறு ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த பண்ணார். அதே அன்டிஸ்ட்ரிபியூட்டட் டைட்டில் எடுத்துகிட்டு அப்படி எப்படி அந்த பெல்ட் எடுத்து நம்ம தலையில் அடிப்போம்ல, அந்த மாரி நம்ம கோடி திரும்பி நிற்கிற நேரம் சடனாக பேக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா அவர் மண்டையில் அடிக்கிறது வர்றது மாதிரி வர நேரம். ஸோ அதில் அந்த சமயத்தில் நம்ம கோடி பார்த்துருவாரு. உடனே அவர் கையில் அந்த மாதிரி கொடுத்துட்டு ஸோ அந்த ரிங்குக்கு மேலே ஏறி அவர் அதை மேனேஜ் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி இது ஒரு பெரிய இதாக, அதாவது ஃபேன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் அலறிட்டாங்க. ஸோ ஒரு செகண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ஹீல் டர்னாக வந்துட்டாராப்பா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை யோசிக்க வச்சுட்டாரு நம்ம கெவின் ஓன்ஸு. ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. அடுத்ததாக இந்த ஒரு சீனை பாருங்களேன், இதை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதாவது நம்ம கெவின் ஓவன்ஸ் சொல்லுவார், உனக்கு பழைய கெவின் ஓன்ஸை பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி நம்ம கிரேசன்லாம் எல்லாரும் போட்டு பந்தாடி இருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் WWE அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட பழைய NXTயில் இருக்கக்கூடிய ஹில்டனையும் இவர் இதையும் மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா காமிச்சிருந்தாங்க. ஸோ ஆனால் இந்த சீக்வன்ஸை நீங்கள் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதை நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். ஸோ அதை நம்ம ராண்டி ஆர்டன் சொல்லியிருப்பார்ல, மண்டை நேரத்தால் குந்தர்கிட்ட நான் ஒரு அன்பிரிடிக்டர்னாலுமே நான் இதுக்கு முன்னே நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். ஸோ நீ யார்கிட்ட பேசணுங்கிறத கொஞ்சம் பார்த்து பேசு நான் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு சைடில் அங்கே ஹில்டன் மாரி போய் இது பண்ணிட்டு இருந்திருப்பாரு. சடனாக கணிக்க முடியாத ஒரு இதாகிட்டு அதே மாதிரி தான் கெவினும் சொல்லியிருப்பாரு, நீ பழைய ஒரு மிருகத்தை என்ன கொண்டு வந்துடாத, பழைய இது நம்ம பழைய கெவின் ஓன்ஸை கொண்டு நம்ம சொல்லுவோம்ல, டேய் நான் பழைய குணத்தை கொண்டு வரணுமா அப்படின்ட்டு அதே மாதிரி தான் அவர் சொல்லியிருப்பாரு, நான் பழைய கெவின் ஓன்ஸை திரும்ப கொண்டு வரணுமா பார்க்க விரும்புறியா அப்படிங்கிற மாதிரி நம்ம கெவின் ஓவன்ஸ் பேசியிருப்பாரு. ஸோ இதுவுமே ஒரு ஹீல் டர்னுக்கான ஒரு அறிகுறி. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு நடந்த ஸ்மாக்டவுன் முழுசுமே நம்ம கெவின் ஓவன்ஸு ஹீலாக மாறுவாரா இல்லை அன்னைக்கு ஹீல் டர்னாக மாறுவாரா அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு டீஸில் மக்கள் மத்தியில் வேற லெவலில் இது பண்ணி வச்சுட்டாங்க. சரி ப்ரோ, இப்போ கோடி ரோட்ஸு பார்த்தீங்கன்னா அவர் என்ன ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறாருன்னா, ஸோ அதுதான் நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்களா, இவனுக்கு தெரியாமல் நம்ம வாய்ப்பை கொடுத்துட்டோமோன்னு சொல்லி அவரு கண்ணை கண்ணை தள்ளிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ போன வாரமாக அப்படி தான் டைட்டில் எடுக்கிற நேரம் அவருக்கே பயம் கொடுத்துச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டைப்பாக தான் நின்னார். ஸோ இந்த மாதிரி தான் இப்போ கோடி ரோட்ஸோட நிலமை இருக்குது. அடுத்ததாக இப்போ ஒரு சர்ப்ரைஸை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். மேபி பார்த்தீங்கன்னா பேஷின் பெர்லியில் நம்ம ராண்டி ஆர்டன் அண்ட் கெவின் ஓவன்ஸ் இவங்க ரெண்டு பேருமே ஹில்டன் ஆகிறத பார்ப்போமான்ட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம ராண்டி ஆர்டனா இதுக்கு முன்னே அன்டிஸ்ட்ரிபியூட்டட் டைட்டிலுக்காக தான் கரை வச்சுட்டு இருந்தார். ஆனால் இப்போ அங்கே குந்தர் கூட விளையாட போகிறாரு. ஆனால் அதுவுமே இதே மாதிரி தான் கான்செப்ட்டு. ஸோ அங்கேயும் குந்தர் தான் டைட்டிலில் ரீட்டைன் பண்ணுறது மாதிரி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட ப்ரோமோ, நம்ம ராண்டியோட ப்ரோமோ, நான் எப்போ என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு சின்ன குழு தான் கொடுத்துருக்காரு. ராண்டியை பொறுத்த வரைக்கும் அவர் பெரிய லெவலில் அந்த ஹீல்டனை பெரிய லெவலில் டீஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவருக்கு ஒரு ஆர்க்கு சடனாக ஏதாவது ஒரு இடத்துல போட்டாலே ஸோ அவருக்கான அந்த ஹீல் வைப்பு பார்த்தீங்கன்னா கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராண்டி ஆர்டனும் சரி, நம்மளுடைய இவர் கெவின் ஓவன்ஸும் சரி, ஸ்மாக் டவுனில் டேக் டீமாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது மாதிரியா நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இப்படி எப்படி இருக்கிறோம். ஸோ பேஷின் பெர்லினில் ரெண்டு பேருமே ஒரு ஹீல் டர்ன் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ரெண்டு பேருமே ஸ்மாக் டவுனில் ஒரு ஹீல் ஃபேக்ஷன் ஒரு டேக் டீமாக இருக்கிறாங்க. RKO அப்படிங்கிற ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி பார்த்தீங்கன்னா இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? தரமாக இருக்கும். ஸோ இது நடக்குமான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு நம்ம கெவின் ஓவன்ஸ் பலமாக பார்த்தீங்கன்னா 100க்கு ஒரு 95% ஹீல் டர்னை டீஸ் பண்ணியாச்சு. ரேண்டி ஆர்டன் 100க்கு 10% டீஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இவ்வளோத்தையும் பண்ணிட்டு நம்ம கெவின் ஓவன்ஸு பார்த்தீங்கன்னா அந்த பேக் ஸ்டேஜில் கோடிட்ட சொல்லியிருப்பார் பாருங்க, உனக்கு தெரியல நான் வந்து அந்த பழைய கெவின் ஓவன்ஸ் கிடையாது, என்ன நம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. தலைவா நீ என்ன பண்ண போறேன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஸோ இப்போ உங்கள் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் இப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நான் 100% உங்களை அடித்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக கோடி ரோட்ஸ் விசஸ் கெவின் ஓவன்ஸுக்கான அந்த பேஷின் பேர்லிங்கான அந்த பேப்பரில் அந்த அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச்சில் கண்டிப்பாக நீங்கள் 100க்கு 100% பார்த்தீங்கன்னா ஹைப் ஆகியிருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் WWE பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் பண்ணது. ஸோ கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு எல்லாம் தமிழ்லேருந்து எல்லா ஹைடன் டீட்டெயில்ஸ்லேருந்து வீடியோ ரெக்கார்ட்லேருந்து எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக போட்டு காமிச்சிருக்கேன். இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக இதாக இருப்பீங்க. இப்போ பார்ப்போம் சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட்டை. ஸோ அதாவது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ இன்னைக்கு ஒரு ட்வீட்டை போடுறாரு. ஸோ அதாவது அவர் ரெஸ்லிங்க்கு வந்து இன்னையோட 4 வருஷங்கள் ஆயிடுச்சு. ஸோ அவரோட டெபியூட் மேட்ச் யாரு கூட இருந்துச்சு, எப்படி இருந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஸ்டோரி லைனோட என்ட்ராகி இப்போ ஒரு தரமான ஸ்டோரி லைனில் வளர்ந்துட்டே போகிற டாமினிக் மிஸ்டீரியோக்கு 4 வருஷம் இருக்குது. வாழ்த்துக்கள். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா தன்னோட ரிட்டர்னை டீஸ் பண்ணியிருக்கிறாங்க அலெக்சா ப்ளஸ்ஸு. ஸோ அதாவது அவங்களோட ரிங் நேமான அலெக்சா ப்ளஸ்ன்னு போட்டு டேக் பண்ணி WWன்னு போட்டு அவங்களோட ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா டீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Jade Cargill and Bianca Belair and Naomi பார்த்தீங்கன்னா ஒரு புதியவிதமான காஸ்டியூமாக போட்டிருப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஜிம்னாஸ்டிக் பிளேயர்ஸ், உமன் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒலிம்பிக்கில் பார்த்தீங்கன்னா மெடல் எடுத்திருப்பாங்க. ஸோ அதை ட்ரிபியூட் பண்ணுற விதமாக தான் அன்னைக்கு அவங்க போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக இன்றைக்கி நடந்த ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா நம்மளோட Jade Cargill and Bianca Belair versus அந்த ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்சை அஃபிஷியலாக பேஷின் பேரினில் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா thank you so much.